Hello everyone, welcome to Prami Kitchen. கேரளாவில் சக்கை வரட்டியதுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எனக்கு கிடைச்ச பலாப்பழத்தில் நாங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்தது போக மிச்சத்தை நான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். முதல்ல பலாப்பழம் மேலே இருக்கிற அந்த தண்டை கட் பண்ணி எடுத்துட்டு பலாச்சொலையை மட்டும் தனியாக பிரித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இதை பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே பழுத்த எந்த பழம்னாலும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே வைக்க முடியாது. ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். பலாப்பழத்தையெல்லாம் ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதோட இதுக்கு தேவையான அளவு கரும்பு சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து 1 கப் கரும்பு சர்க்கரை சேர்க்குறேன். கரும்பு சர்க்கரையோட இதுக்கு தேவையான தண்ணி சேர்க்கணும். நான் 1 கப்பு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி அதிகமாக சேர்த்துனா வத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஸோ 1 கப் தண்ணி இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். பலாப்பழம் ரொம்ப பிடிக்குங்கிறவங்க கிடைக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா தேவைப்படும் போது எடுத்து சில்லுன்னு சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். 2 விசில் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா இந்தளவு நல்லா வெந்து வந்திருக்கு. ஆனால் இன்னும் தண்ணி ஃபுல்லாக வற்றலை. அதனால் அடிகனமான ஒரு வாணலிக்கு இதை மாற்றிடுறேன். இப்போ நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வர வரைக்கும் நல்லா கிளறிட்டே இருக்கணும். பலாப்பழ பாயசம் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டா இதுலேருந்து ஒரு 4 ஸ்பூன் எடுத்துகிட்டு தேங்காய் பால் சேர்த்து ஈஸியாக செஞ்சிடலாம். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதில் இதுக்கு தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் மட்டும் நெய் சேர்க்குறேன். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நல்லா ஆறுனதும் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவைப்போம், மகிழ்வோம். மீண்டும் ஒரு புது சுவையுடன் சந்திப்போம்.